அடிக்கடி தலைவலிக்குது, மைக்ரைன் இஷ்யூலாம் இருக்கும்ல, அவங்களுக்கு என்னென்ன உணவுகள்லாம் எடுத்தா இந்த மைக்ரைன் கம்மியாகுங்கிற விஷயத்த சொல்லட்டுமா? வாழைப்பழம், பாதாம், அவகேடோ, முந்திரி, ஸோ இதெல்லாம் எடுத்துக்கோங்க. இதுல மெக்னீசியம் கண்டென்ட் ஹையா இருக்கு அப்படின்றனால அந்த மைக்ரைன் அட்டாக் வராம இருக்கிறதுக்கு ரொம்ப உதவியா இருக்கும். சுகர், டயபெட்டிக் இல்லாதவங்க கார்போஹைட்ரேட் அதிகமா இருக்க உணவுகள் சேர்த்துக்கணும். ஏன்னா நம்மளோட பிளட் சுகர் கம்மியாயிருச்சு அப்படின்னா நேரா தலைவலி தான் ஆரம்பிக்கும். மீன் அதிகமா எடுத்துக்கோங்க. ஏன்னா அதுல ஒமேகா 3 அதிகமா இருக்கு அப்படின்றனால இந்த மைக்ரைன் அட்டாக் வரதை ப்ரிவென்ட் பண்றதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். அதனால brown rice, oats, apple, carrot இது எல்லாமே டெய்லி சேர்த்துக்கோங்க. எப்போ எப்போ தண்ணி பழம் கிடைக்குதோ அப்பப்போ தயவு செய்து எடுத்துக்கோங்க. ஏன்னா அதுல 92% வாட்டர் கண்டென்ட் இருக்கு அப்படின்றனால அவங்கள டீஹைட்ரேட் ஆகாம வச்சு வாரத்துல 2ல இருந்து 3 தடவையாவது ஸ்டீம் பண்ணுங்க, ஆவி பிடிச்சிக்கோங்க. ஸோ that உங்களுக்கு அந்த மைக்ரைன் வந்து சப்ரஸ் ஆகிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். அடிக்கடி ஹெட் மசாஜ் பண்ணிக்கோங்க. எப்ப எப்ப தலை குளிச்சாலும் நல்லா காய வச்சுக்கோங்க, ஈரமா வச்சுக்காதீங்க. யார் யார் அடிக்கடி தலை வலிக்குதுன்னு சாக்கு சொல்லிட்டு எஸ்கேப் ஆறாங்களோ, இல்ல உண்மையிலேயே தலை வலிக்குதோ அவங்களுக்கு இதை ஷேர் பண்ணி.